எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வருகிற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நிறைந்த புரட்டாசி பௌர்ணமி திருநாள். இந்த புரட்டாசி பௌர்ணமி திருநாளிலே ஒருவருக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், பொருளாதார தடை என்று சொல்லக்கூடிய சகலவிதமான பிரச்சனைகளையும் நீக்கி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான யோகத்தை கொடுக்கக்கூடிய சில பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறோம். மற்றும் விரும்பியவரை விரும்பியபடி நமக்கு வசீகரணம் செய்து கொடுக்கும் ரகசியத்தையும் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். பதிவை கொஞ்சம் முழுமையாக பாருங்க. ஏன்னா மிக முக்கியமான சில ஆன்மீக தகவல்களை கொண்ட பதிவுகளாக இது இருக்கும் என்பதினால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம எத்தனையோ விஷயத்துக்கு நேரத்தை செலவு செய்கிறீங்க, இந்த ஆன்மீக விஷயத்துக்கும் நேரத்தை செலவு செய்யுங்க. பதிவை முழுமையாக பாருங்க. ஆச்சரியமூட்டும் அளவிலான பல அரிய தகவல்களை நீங்கள் நிச்சயம் தெரிந்து கொள்வீர்கள். முதல்ல இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்புன்னா, உலகத்தை காக்கும் தேவி ராஜராஜேஸ்வரியை, அதாவது அம்பிகையை நாம் ஆயிரம் கோடி பிரகாச நாயகி அப்படின்னு சொல்றோம். அதாவது சந்திரனோடு ஒப்பிட்டு தாயை குறிப்பிட்டு சொல்லுகிறோம், சூரியனோடு ஒப்பிட்டு அப்பனை விளக்கி சொல்லுகிறோம், சிவன் பார்வதி. சோ சந்திரன் என்றால் அன்னை. அந்த சந்திரனினுடைய அந்த பிரகாசம், இப்ப நாம நார்மலா வானத்துல பௌர்ணமி நாள் அன்னைக்கு தெரியும் இல்லையா சந்திர பிரகாசம். அந்த பிரகாசம் அது வந்து ஒரு சந்திரனுக்கு உண்டான பிரகாசம். அது மாதிரி ஆயிரம் கோடி சந்திரன் சேர்ந்து பிரகாசித்தால் எவ்வளவு பிரகாசம் வருமோ அந்த அளவிலான பிரகாசத்தை கொண்டவள் தேவி அன்னை பராசக்தி. அதனாலதான் அன்னைய ஆயிரம் கோடி பிரகாச நாயகி அப்படின்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட அன்னையை குறிப்பிடும் இந்த பௌர்ணமி திதியில் நாம் அனைவரும் தவறாமல் சில விஷயத்தை செய்யணும். அதுல முதல் விஷயம் குலதெய்வ வழிபாடு.
பௌர்ணமி வந்ததுனாலே கண்ணை மூடிக்கிட்டு குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய குலதெய்வ ஆலயம், சில பேர் வந்து குலதெய்வம் வந்து வீட்டுக்கிட்ட இருக்காது, புலம்பெயர்ந்து வந்திருப்பாங்க ஊர் விட்டு ஊர். அவங்க குலதெய்வம்லாம் ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், போக முடியாது. அப்படி இருந்தால் எல்லை தெய்வ கோயில், ஊர் எல்லசாமின்னு சொல்லுவோம். அப்படி அப் இப்படி போயிட்டு நாம் ஜோடி நெய் தீபங்கள் ஏற்றி அந்த தெய்வத்தை மனசார வணங்கிட்டு எங்களுக்கு இருக்கிற கஷ்டம் நீங்கணும், துன்பம் நீங்கணும், துயர் நீங்கணும்னு மனசார வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே, இதை பௌர்ணமி பௌர்ணமி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே மூன்று பௌர்ணமிக்குள் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். சொல்லிலடங்கா துன்பங்களை நாங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம், என்ன செய்வது என்று தெரியவில்லை. அது நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். ஜாதகத்துல பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, பண பிரச்சனை அப்படின்னு நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். இதுல எல்லாம் பிரச்சனை அப்படின்னுட்டு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரே ஒரு விஷயத்தை நாம செய்யறதுனால, அதாவது பௌர்ணமி தோறும் குலதெய்வ ஆலயம் சென்று ஜோடி நெய் தீபம் ஏற்றுவதின் மூலமாக, இதை தொடர்ந்து மூன்று பௌர்ணமிகள் செய்வதின் மூலமாகவும் நீங்கள் சொன்னா நம்ப மாட்டீங்க, இது ஒருத்தருக்கு சொல்லி அவங்களுக்கு மூணு பௌர்ணமிக்குள்ளாகவே கடன் பிரச்சனை தீர்ந்து நல்லபடியா திருமணமும் நடந்து அவங்க ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆனாங்க. கேட்பதற்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், பட் உண்மை. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களின் ஆசை நிறைவேறும். ஏன்னா குலதெய்வத்தின் அருள் தான் முதல்ல முக்கியம். இன்னைக்கு என்னென்னமோ நவீன சாமிகள்லாம் வந்துருச்சு. நவீன சாமிகள், நம்ம ஊருக்கு சம்மந்தமில்லாத சாமிகள்லாம் இப்போ உள்ள வந்துருச்சு. நம்ம ஊர்ல இருக்கிற கருப்பனாரும் ஐயனாரும் முனியப்பனும் சொடலமாடனும் செல்லியம்மன் பேச்சியம்மன் அருக்காணி கருப்பாயி, இந்த தெய்வங்கள் எல்லாம் நம்ம முன்னோர்கள் தான். அவங்க அவங்க வந்து புதுசாக வானத்திலேருந்து குதிச்சு வந்த தெய்வங்கள் இல்லை. நம்மோடு வாழ்ந்த நம்ம நம்ம முப்பாட்டன் முப்பாட்டி இவங்க தான் நம்ம குலதெய்வம். அவங்களாம் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. புது புது சாமியார்கள், ஆடம்பர சாமின்னு அதை சொல்றது, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அந்த தெய்வங்களுக்கு தான் இப்போ முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த நிகழ்வு மாற வேண்டும். பௌர்ணமி என்றாலே நம் குலதெய்வத்துக்கு உண்டான ஒரு நாள் என்பதை மறக்காமல் ஞாபகப்படுத்தி அந்த நாளில் நாம் குலதெய்வத்தை வணங்கணும். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, குடும்பத்தில் பணப்பிரச்சனை இருக்குன்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்றீங்க. பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்னு கேட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கும் இந்த பௌர்ணமி நிறைய விசேஷ பலன்களை கொடுக்க வல்லதாக தான் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏலக்காய் இருக்கு இல்லையா? இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. ஏலக்காயை நான் மூலிகைன்னு சொல்கிறேன். அது நம்ம பொங்கலுக்கு போடுறோம், டீக்கு போடுறோம், பாயாசத்துக்கு போடுறோம், அது அடுத்தது. பட் அது ஒரு மூலிகை. தினம் ஒரு ஏலக்காய் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாக இருக்கலாம். இன்னைக்கு எது என்னமோ பண்ணுறாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க. உடல் ஆக்டிவேட்டாக இருக்கிறதுக்கு எவ்வளவோ விலை உயர்ந்த பானங்கள் எல்லாத்தையுமே குடிக்கிறாங்க. தேவையே இல்லை. குடிக்கிற தண்ணியில் ஒரு ஏலக்காயை தட்டி போட்டுக்கோங்க. டெய்லி அந்த தண்ணியை காலையில் குடிச்சிட்டோம், கொஞ்சம் ஹாட் வாட்டரில். இல்லை சார் நான் டீயில் தட்டி போட்டு குடிப்பேன்னா குடிக்கலாம். சில பேர் டீ குடிக்க மாட்டாங்கிறவங்களுக்கு வெறும் தண்ணியில் ஏலக்காயை தட்டி போட்டு அந்த அந்த தண்ணியை அன்னைக்கு காலையில் நீங்கள் முதல் ஆகாரமாக உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு நாள் முழுவதுமே நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மூலிகைங்க, உடல் உறுப்புகள் அத்துணையும் ஆக்டிவேட் பண்ணுற மூலிகை. பட் ரொம்ப லிமிட்டாக தான் எடுக்கணும். ஒன்று தான் எடுக்கணும். டெய்லி ஒன்று போதும், அதிகமாக எடுக்கக்கூடாது, அது உடலுக்கு கேடு. எதுவுமே இதுன்னு இல்லை, எதுவுமே உடலுக்கு அளவோடு எடுத்தால் நல்லது. இந்த ஏலக்காயை வசீகர மூலிகை அப்படிங்கிற பெயரால் நாம் சொல்கிறோம். பண விஷயம், வியாபார விஷயம், தொழில் விஷயம், விரும்பிய பெண் ஆண் என அனைவரையும் வசியம் செய்வது, சத்ரு சம்ஹாரம் ஆகிய அத்துணைக்கும் இந்த ஏலக்காய் மட்டுமே போதுமானது. ஏலக்காய் மட்டுமே போதும். எண்ணிக்கைன்னு பார்த்தா பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, நாற்பத்தி எட்டு, நூற்றி எட்டு இந்த எண்ணிக்கையில் ஏலக்காயை நல்லா தரமாக தேர்வு செஞ்சு எடுத்துக்கோங்க. உளுத்து போகாத ஏலக்காயை பார்த்து தரமாக வாங்கிக்கிட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் அந்த ஏலக்காயை போட்டுட்டு கரெக்டாக ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறினா லொத லொதன்னு போயிடும். ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் ஊறினா போதும். அப்படியே எடுத்துகிட்டு ஒரு ஒரு வெள்ளை துணியில் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஈரத்தில் அந்த துணி இழுத்துரும். இப்போ ஒவ்வொரு ஏலக்காயாக எடுத்து ஊசி, நார்மலாக நம்ம தைக்க பயன்படுத்துகிற ஊசியில் நூல் கோர்த்து, நூல்னால் சிகப்பு நூல், பச்சை நூல், மஞ்சள் நூல் எதனா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நூலில் அந்த ஏலக்காயை குத்தி மாலையாக கோர்க்கணும். இதை பேர் ஏலக்காய் மாலை என்று சொல்லுவோம். கடைகள்லையும் கிடைக்கிது. இப்போல்லாம் ஏலக்காய் மாலை, வெட்டிவேர் மாலை, இது எல்லாமே ரெடிமேடாகவே வாங்கிக்கலாம் கடையில் போயிட்டு. ஆனால் நம்ம பக்தியை இறைவனுக்கு செலுத்துகிறோம். அந்த பக்தி நம் உடலிலிருந்தும் வரணும், மனசுலேருந்தும் வரணும். ஸோ எல்லா பூஜை விஷயத்தையும் நாம் செய்ய முடியாது அப்படின்னாலும் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை இதெல்லாம் நம்ம செய்யலாம். பூ கட்டுறது, இந்த ஏலக்காய் மாலை மாதிரி கோர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்களே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெய்வம் சீக்கிரமாக அருள் கொடுக்கறதுக்கு இது நல்ல ஒரு வழிவகையாக இருக்கும். நெ இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஆச்சுங்க அப்படின்னா பூ கட்டியே வாங்குறாங்க. அதாவது ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க, இன்றைக்கி நான் அம்மன் கோயில் போகணும், ஒரு பத்து முளை பூ பூ வந்து கொண்டு வா அப்படிங்கிறாங்க. அதாவது அது கட்ட தெரியல, அது ஒன்றும் தவறு இல்லை. இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி யூடியூப் இருக்குது, அதில் தட்டி பார்த்தீங்கன்னா பூ எப்படி கட்டலான்னு அழகாக சொல்கிறாங்க. கொஞ்சம் முயற்சி எடுத்து தெய்வத்துக்காக அதுக்கு அந்த கட்டுற வித்தையை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கட்டி கற்றுக்கிட்டு நம்ம கையால் போடும்போது அது ஒரு ஆனந்தம் தானே. அதான் நான் சொல்கிறேன். ஸோ ஸோ இப்படி ஏலக்காய் மாலையை கட்டி இந்த பௌர்ணமி நாளன்று நீங்கள் அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று, ஆக்சுவலாக அம்மன் ஆலயத்தில் போடலாம், முருகப்பெருமானின் ஆலயத்தில் போடலாம், அப்படி இல்லைன்னா விநாயகர் ஆலயத்தில் போடலாம். ஏலக்காய் மாலை போடுங்க. ஹயக்ரீவருக்கு பொதுவாக அந்த ஏலக்காய் மாலையை சின்ன குழந்தைங்களை வச்சு போட சொல்லுவாங்க, கல்வி வசீகரத்துக்கு. உங்கள் குழந்தை படிக்கலை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம்னா, ஹயக்ரீவர் அப்படின்ட்டு இருப்பார். இவர் வந்து பெருமாள் கோயிலில் இருப்பார். அங்கே போயிட்டு ஹயக்ரீவருக்கு இந்த ஏலக்காய் மாலையை குழந்தை கையால் போட்டிங்கன்னா குழந்தைக்கு கல்வி விஷயமாகும். ஒன்று. முருகப்பெருமானுக்கு போட்டால் திருமண தடை நீங்கும். அம்மனுக்கு போட்டால் செய்வன பில்லி சூளை நீங்கி வியாபாரம் நல்லா சக்ஸஸ் ஆகும். விநாயகருக்கு போட்டால் திருமண தடை நீங்கும், சுபகாரிய தடைகள் நீங்கும், வீட்டில் சுபிக்ஷம் நிகழும். பொதுவாக அந்த ஏலக்காய் மாலையை எல்லா தெய்வத்துக்குமே போடலாம், எந்த தப்புமே இல்லை, நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஏலக்காய் மாலையை போடும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, தொழில் கிடைக்கணும், வியாபாரம் கிடைக்கணும், விரும்பியவர்கள் நமக்கு வசியமாகணும், கல்வி அமையணும், பணம் அமையணும், எப்படி நினைச்சாலும் வேண்டிட்டு மனசார வேண்டிட்டு அந்த ஏலக்காய் மாலையை நீங்கள் அந்த தெய்வத்துக்கு போடும் பொழுது அந்த தெய்வம் கண்டிப்பானு சொல்கிறேங்க, உங்களினுடைய வேண்டுதலுக்கு கட்டாயமாக செவிசாய்த்து உங்களினுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். இது மிக முக்கியமான ஒரு டிப்ஸ் இந்த புரட்டாசி பௌர்ணமி நாளில் செய்யக்கூடியது. அடுத்து இந்த புரட்டாசி பௌர்ணமி நாளில் செய்யக்கூடிய மூணாவது விஷயம் என்ன, என்ன ஒரு தாந்திரீகம் அப்படின்னா, பொதுவாகவே மாந்திரீக சாஸ்திரத்தை கற்பவர்கள் அல்லது ஏதாவது தேவதையை வசீகரணம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மாந்திரீக காரியங்களை செய்ய வேண்டும் என நினைப்பவர்களுக்கு இந்த பௌர்ணமி நாள் அமாவாசை நாள்லாம் வரப்பிரசாதம். இந்த பௌர்ணமி நாளில் ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது ஆயிரம் முறை சொன்னதற்கு சமம். ஓம் நம சிவாய அப்படின்னு பௌர்ணமி நாளில் கண்ணை மூடி சொன்னீங்கன்னா அது ஆயிரம் முறை ஓம் நம சிவாய சொன்னதுக்கு சமமான பலனை பெற்றுத்தரும். ஸோ இந்த பௌர்ணமி நாள இந்த மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கற்றுக்கொண்டிருப்பவர்கள், இந்த மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கற்றுக்கொண்டிருப்பவர்கள் அல்லது அல்லது அதில் ஈடுபாடு இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பௌர்ணமி நாளில் அந்த மந்திரத்தை பாராயணம் செய்யறது அப்படிங்கிறது அமோகமான பலனை நிச்சயமாலும் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதையும் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த புரட்டாசி பௌர்ணமி நாள் இரவு தீபம் ஏற்றி ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றிடுங்க. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லுகிறோம். எப்படி காலையில் மூன்றரை டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோமோ, மாலை நாலரை டு ஆறு பிரதோஷ நேரம்னு சொல்கிறோமோ, அது மாதிரி ஆறு மணிக்கு மேலே விஷ்ணு முகூர்த்தம் அப்படிங்கிற பெயரால் அழைக்கிறோம். இந்த விஷ்ணு முகூர்த்தம் என்பது பண வரவை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது, தடையில்லா செல்வத்தை கொடுக்கக்கூடியது. எவர் ஒருவர் விஷ்ணு முகூர்த்தத்தில் தொடர்ந்து ஒரு மண்டலம் தீபம் ஏற்றி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு வருகிறார்களோ, இது வந்து பெண்கள் கையால தான் ஏற்றணும். அது ஆண்கள் ஏற்றக்கூடாதான்னு கேட்டா, இப்போ உலகில் பிறந்த அனைத்து ஸ்திரீயும் தேவியின் அம்சம், லக்ஷ்மியின் அம்சம். ஸோ லக்ஷ்மி வேணும்னு தானே நீங்கள் வே வேண்டி விளக்கேற்றுறீங்க. ஸோ பெண்கள் தான் ஏற்றணும். பெண்கள் கையால் விஷ்ணு முகூர்த்தத்தில், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எப்பயுமே ஏற்றிடுவீங்க, அது எல்லாருக்குமே தெரியும், அது விடுங்க. விஷ்ணு முகூர்த்தத்தில் ஏற்றி பாருங்க, ஒரு மண்டலம் ஏற்றி பாருங்க, அமோகமான பண வரவுங்க, தனலாபம். எனக்கு தெரிஞ்சு இதை நான் நிறைய பேருக்கு சொல்லி, ஒருத்தர் இதை நான் பர்சனலாகவே அவர் செஞ்சு இன்னைக்கு பிஸ்னஸில் நல்ல ஒரு நிலையில் இருக்கிறாரு. நம்மளை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார், இந்த விஷ்ணு முகூர்த்தத்தில் நம்ம இன்னமுமே தீபம் ஏற்றிட்டு வரங்க, நல்ல பலன் கிடைக்குதுங்கன்னு சொல்லுவார். ஸோ விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுக்கோங்க. ஒரு குடும்பத்தில் ரெண்டு நேரம் தீபம் ஏற்றணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், மாலையில் விஷ்ணு முகூர்த்தத்தில், இந்த ரெண்டு நேரமும் தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றப்படும் வீடில் தர்தரம் அண்டுவதில்லை, அப்படி ஏற்றப்படும் வீடில் பீடை வருவதே இல்லை. அந்த அந்த இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் மட்டுமே நிறைந்து இருக்கிறது என்று உறுதியாக சொல்லிவிட முடியும். ஸோ அந்த தீபம் ஏற்றக்கூடிய விஷயத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்படி தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் இதுவும் உங்களுக்கு பண வசீகரத்தையும் தொழில் விஷயத்தையும் உங்களுக்கு வியாபார விஷயத்தையும் ஜன விஷயத்தையும் ராஜ விஷயத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பாலும் அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. அதே மாதிரி சில பேர் கேட்குறாங்க, பௌர்ணமி நாளில் பித்ரு தோஷத்தெல்லாம் நீக்க முடியுமான்னு கேட்குறாங்க. எப்படி அமாவாசை என்பது பித்ரு தர்ப்பணம் செய்ய உரிய நாளோ, அதே மாதிரி பௌர்ணமி நாள் என்பதும் நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மளினுடைய முன்னோர்களின் ஒருமித்த அந்த அந்த உருவம், அதான் குலதெய்வம், அதை வணங்கக்கூடிய நாள். ஸோ அந்த நாளில் பிரசாதம் செய்து இனிப்பு நைவேத்தியம்னு சொல்றது, ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் செய்யுங்க. சக்கரை பொங்கலோ பாயாசமோ எந்த விதமான இனிப்பு நைவேத்தியத்தையும் செய்து அந்த நைவேத்தியத்தை நீங்கள் என்ன பண்ணணும், சுவாமிக்கு படைச்சி கும்பிட்டுட்டு உங்களுடைய கோயிலுக்கு வெளியில வந்துட்டு மக்களுக்கும் கொடுங்க. புரட்டாசி பௌர்ணமி நாள் அன்று இனிப்பு நைவேத்தியத்தை பிரசாதமாக மக்களுக்கு வணங்கி வேண்டிக் கொண்டால் உங்களினுடைய ஜாதகத்தில் இருக்கிற திருமண தோஷம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும். ஆக்சுவலாக நல்லா நோட் பண்ணிக்கோங்க, யாராருக்கெல்லாம் இந்த மேரேஜில் ப்ராப்ளம் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே பித்ரு தோஷம் மேக்சிமம் இருக்கும், எண்பது சதவீதம் இருக்கும். என்னோட அனுபவ ரீதியாகவே நான் பார்த்த ஒரு விஷயம். பித்ருதோஷம் இருந்தால் கண்டிப்பாலும் மேரேஜ் லேட் ஆகும். எப்படி எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். லக்னத்தில் இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எண்ணினீங்கன்னா லக்னத்தை ஒன்றாவதாக நாங்கள் நம்ம வச்சுக்கணும். அதுலேருந்து அஞ்சு கட்டத்தை எண்ணினீங்கன்னா அந்த அஞ்சாவது கட்டத்தில் இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை சந்திரன், நல்லா பார்த்துக்கோங்க, தேய்பிற சந்திரன், வளர்பிற சந்திரன்ல சூரியன், செவ்வாய், சனி, அதே மாதிரி தனித்த புதன், அதே மாதிரி ராகு கேது, இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா பித்ரு தோஷம்னு சொல்லுவோம். இதில் தேய்பிறை சந்திரனும் தனித்த புதனும் இருந்தால் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். அது அந்த அளவு, ஆனால் பித்ரு தோஷம் தான், பட் அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறது. பட் சூரியனோ ராகு கேதுவோ செவ்வாயோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியோ இருந்தால் கண்டிப்பாக பித்ரு தோஷம் ஏற்படும், திருமணத்தோட கண்டிப்பாக ஏற்படும். அப்படிலாம் இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி நாளில் இனிப்பு நைவேத்தியத்தை மக்களுக்கு கொடுத்தீர்கள் பிரசாதமாக என்று சொன்னால் அந்த பித்ரு தோஷம் நீங்கி விடுகிறது, அவர்களுக்கு திருமணம் உடனே நடக்கிறது. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையிலே தடைகளை மட்டுமே நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு சுபகாரியங்கள், அதாவது சுபகாரியம்னு எடுத்தோடனே திருமணம் மட்டும் நாம் நினச்சிக்கிறோம், அப்படி இல்லை. ஒரு வீடு கட்டுறதும் சுபகாரியம்தான், ஒரு ஹையர் ஸ்டடீஸ் போகிறதும் சுபகாரி சுப நிகழ்வு தான், ஒரு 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 குழந்தை பிறக்கிறது சுப நிகழ்வு தான். இந்த மாதிரி நிறைய சுப நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் தள்ளி போகிறது எங்களுடைய குடும்பத்திற்கு, எங்களுடைய வம்சத்திற்கு அப்படின்னு சொல்பவர்கள் அந்த சுப நிகழ்வுகள் தள்ளி போடாமல் நல்லபடியே நடந்து முடிய இந்த விஷயத்தை பயன்படுத்தினீங்கனாவே போதுமானதாக இருக்கும். அற்புத பலனை கண்டிப்பாலும் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி இந்த புரட்டாசி பௌர்ணமி நாள் அன்று மறவாம சந்திர தரிசனம் செஞ்சிருங்க. மாலை வேளையில நாம வானத்தை பார்க்குறோம், அழகா சந்திரன் பிரகாசமா காட்சியளிப்பார். அந்த பிரகாசத்தை நாம் அம்பிகையின் வடிவமாக எண்ணி அந்த தாயை மாதுளம் பூ நிறத்தாளை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தாயை. அப்படி அந்த தாயை மனசார நினைச்சிட்டு அந்த அன்னையை வணங்கிட்டு அந்த பௌர்ணமி சந்திரனையும் கைகூப்பி வணங்கி எங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தையும் பிரச்சனையும் நீக்குன்னு சொல்லி வணங்கி வேண்டி கொண்டாலே, அதுவும் விரதமிருந்து வேண்டிக் கொண்டு அந்த சந்திரனை தரிசித்த பிறகு உணவினை உண்ணுங்கள். இப்படி செஞ்சீங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எத்தனையோ விஷயங்கள் லைனாக சொல்லிட்டு இருந்தேன், அது எதுவுமே செய்ய தேவையில்லை, இது செஞ்சாவே போதும். சன் அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து சந்திரனை முழு முழு சந்திரனை முழுமதியை தரிசனம் செஞ்சு வேண்டிக்கிட்டோன்னு சொன்னாவே நான் முன்னாடி சொன்ன அத்துண விதமான பலன்களும் உங்களுக்கு அப்படியே கிடைக்குங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாது. இது சிறப்பான பலன்களை கொண்ட விஷயமா இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக செய்யுங்க, செய்து சிறப்பான பலனினை பெறுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.